Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் தொக்கு தாங்க நம்ம பார்க்க போறோம். டிஃப்ரெண்டான முறையில எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இது போல வந்து நீங்க ஒரு டேஸ்ட் வந்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பவுல் வந்து போட்டு வச்சிருக்கேங்க. இப்போ இது கூட என்னென்ன நம்ம சேர்க்கலான்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பச்சை மிளகாய், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது போல நான் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதை வந்து இந்த விழுதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டா இருக்கும் நம்ம இது மாதிரி சேர்க்கும் போது. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. இப்ப இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு, சோள மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், மிளகு சீரகம் சேர்ந்த மாதிரி தூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். இது கரைஞ்சி வந்தாவே போதும். ரொம்ப அதிக தண்ணி வந்து சேர்த்துற வேண்டாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சிக்கன் கலவையோட இதை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முழுமையா நீங்க சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கூட மீதம் இல்லாம. இந்த மாதிரி சேர்க்கும் போது மேல வந்து கிறிஸ்பியாவும் உள்ள வந்து சாஃப்டாவும் இருக்கும். சேர்த்தாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்ட பிறகு ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே வந்து ஊறி வரட்டுங்க. இது ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே சிக்கன் வந்து நம்ம சேர்த்திருக்க மசாலாவோட நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்ப திரும்பவுமே நம்ம ஒரு முறை நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப வந்து சிக்கன் பீஸுகளை பொரிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுக்கிட்டோம். இப்ப ஒவ்வொரு பீஸுகளை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியமான சைஸ் அளவுக்கு தான் வந்து சிக்கனை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க சிக்கன் பீஸுகளை கட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்தாவே போதும். ரொம்பவே வந்து கிறிஸ்பியா நம்ம வேக வைக்க கூடாது. ஒரு பாதி அளவுக்கு 50% வந்து வெந்து வந்தாவே கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம போட்ட உடனேவும் திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுருங்க. லைட்டா வந்து பொரிஞ்சு வந்தாவே கரெக்டா இருக்கும். பாருங்க, சிக்கன் பீஸ் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு எடுத்துட்டு திரும்பவும் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க பீஸ் வந்து மசாலா வந்து உதிராம அப்படியே வந்து நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் எல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை போட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா சிக்கனும் நம்ம இது போல நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து திரும்பவும் எப்படி வந்து இதை வந்து இன்னும் நல்ல ஒரு டேஸ்டுக்கு கொண்டு வரதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப நம்ம சிக்கன் பொரிச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயவே இதுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம். இப்ப எண்ணெய் வந்து ஏற்கனவே சூடாயிட்டு தான் இருக்கு. இப்ப கொஞ்சமா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சிருக்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் முழுமையா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விடலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு இப்ப வெங்காயம் வதங்கிறதுக்காக ஹை ஃப்ளேம்ல நம்ம வச்சுக்கலாங்க. வெங்காயம் முழுமையா நல்லா வதங்கி வரட்டும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இது போல சேர்க்கும் போது. சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் ஒரு 75%க்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நான் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா பார்த்து ஜார்ல போட்டு இது போல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த தக்காளி பழம் பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்ப நம்ம சிக்கன் வந்து ஊற போடும் போது எக்ஸ்ட்ராவா வந்து கீழே மசாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த மசாலாவை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்ப மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த மசாலாவோட தண்ணி கொஞ்சமா சேர்த்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லாவே சுண்டி வரட்டும். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன்ல சேர்த்துருக்கோம். இந்த மசாலாக்கு மட்டும் வந்து சேர்த்துக்குங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் வந்து குறைவா வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா இந்த மசாலா சுண்டி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து கொஞ்சமா வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா தேவையான அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதிக அளவுக்கு சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் வந்து சேர்த்துக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்தாவே போதும், அதிக நேரம் வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்ட பிறகு நம்ம பொரிச்சு எடுத்திருக்க சிக்கன் பீஸுகளை இதோட சேர்த்துடலாம். பாருங்க, சேர்த்தாச்சு. இப்ப லைட்டா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போல ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. அப்போதான் இந்த மசாலா இந்த சிக்கனோட ஒட்டி வரும். பாருங்க, இப்ப நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான சிக்கன் நம்ம வறுத்துட்டு ஒரு அழகான ஒரு டேஸ்டியான தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த வறுவல் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க.